சிலுவையின் புனித பவுல் இவர் வற்றாத அருள் ஊற்றான இத்தாலி புனிதர். சிலுவையின் புனித பவுல் இவர் வற்றாத அருள் ஊற்றான இத்தாலி புனிதர். இவர் திருப்பாடுகளின் சபையை நிறுவிய அருள் முத்தான இறை மனிதர். சிலுவையின் புனித பவுல் இவர் வற்றாத அருள் ஊற்றான இத்தாலி புனிதர். இவர் திருப்பாடுகளின் சபையை நிறுவிய அருள் முத்தான இறை மனிதர். இவர் பிறந்தது 1694ஆம் வருடம் ஜனவரி 3ஆம் தேதி. இவர் பிறந்தது 1694ஆம் வருடம் ஜனவரி 3ஆம் தேதி. இவர் இளம் வயதிலே இறைவனை தேடிய இறையியல்வாதி. இப்புனிதர் ஒரு பணக்கார வணிகரின் மகன். இப்புனிதர் ஒரு பணக்கார வணிகரின் மகன். இவரை நமக்கானவனாக என்று கணித்தார் தேவசுதன். இப்புனிதர் ஒரு பணக்கார வணிகரின் மகன். இவர் நமக்கானவன் என்று கணித்தார் தேவசுதன். இவரை அருள் திருவாக மாற்றியது கப்புச்சின் சபை குருக்களின் போதனை. இவரை அருள் திருவாக மாற்றியது கப்புச்சின் சபை குருக்களின் போதனை. திருப்பாடிகளின் சபையை பொறுப்போடு நடத்தியதே இவரின் சாதனை. இவரை அருள் திருவாக மாற்றியது கப்புச்சின் சபை குருக்களின் போதனை. திருப்பாடிகளின் சபையை பொறுப்போடு நடத்தியதே இவரின் சாதனை. இவர் தன் 26ஆம் வயதில் துறவற அழைத்தலை ஏற்றார். இவர் தன் 26ஆம் வயதில் துறவற அழைத்தலை ஏற்றார். இவர் தன் சபையையும் திரு அவையோடு இணைத்தார். இச்சபையின் அங்கியில் இயேசுவின் திரு இருதயத்தை பொருத்தியிருப்பார். இவர் இச்சபையின் அங்கியில் இயேசுவின் திரு இருதயத்தை பொருத்தியிருப்பார். அதில் திருப்பாடிகளின் சபையோர் என்றும் சொல்லையும் பதித்திருப்பார். இவர் 1720இல் இச்சபையின் சட்ட நூலை திட்டப்படி வகுத்தார். இவர் 1720இல் இச்சபையின் சட்ட நூலையும் இறை திட்டப்படி வகுத்தார். தனக்கு ஊக்கந்தந்த திரு இருதய நோக்கத்தையும் அதனோடு இணைத்தார். இவர் 1720இல் இச்சபையின் சட்ட நூலை இறை திட்டப்படி வகுத்தார். தனக்கு ஊக்கந்தந்த திரு இருதய நோக்கத்தையும் அதனோடு இணைத்தார்.
இச்சபையின் முதல் உறுப்பினராக இவரே இருந்தார். இச்சபையின் முதல் உறுப்பினராக இவரே இருந்தார். இச்சபையின் இரண்டாம் உறுப்பினராக இவரின் சகோதரரும் இணைந்தார். இவர் நம் ஆன்ம நலனுக்காக எழுதிய கடிதம் 2000ஐயும் தாண்டியது. இவர் நம் ஆன்ம நலனுக்காக எழுதிய கடிதம் 2000ஐயும் தாண்டியது. அக்கடிதங்கள் மக்களை இறைவனோடு இணைய தூண்டியது. அக்கடிதங்கள் இப்போது பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அக்கடிதங்கள் இப்போதும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அது பலருக்கு இறை அழைத்தலையும் தருகிறது. இவர் இறந்தது 1824ஆம் வருடம் அக்டோபர் 15ஆம் தேதி. இவர் இறந்தது 1825ஆம் வருடம் அக்டோபர் 15ஆம் தேதி. இவர் இறையியலிலும் கரைகண்ட திருமறை சோதி. இவர் இறந்தது 1825ஆம் வருடம் அக்டோபர் 15ஆம் தேதி. இவர் இறையியலிலும் கரைகண்ட திருமறை ஜோதி. இவர் இறக்கும் போது இச்சபையின் உறுப்பினர் தொகை 180 பேர். இவர் இறக்கும் போது இச்சபையின் உறுப்பினர் தொகை 180 பேர். இதுதான் இப்புனிதர் திருமறைக்கு தந்த சிறு. இவர் இறக்கும்போது இச்சபையின் உறுப்பினர் தொகை 180 பேர். இதுதான் இப்புனித திருமறைக்கு தந்த பெரும் சீர். இப்புனிதருக்கு அருளாளர் பட்டம் கிடைத்த நாள் 1853 அக்டோபர் 1. இப்புனிதருக்கு அருளாளர் பட்டம் கிடைத்த நாள் 1853 அக்டோபர் 1. இவர் திருமறையின் பணி புனிதர் என்று. இவருக்கு திரு அவை 1867இல் ஜூன் 9ஆம் நாள் புனிதர் பட்டம் தந்தது. இவருக்கு திரு அவை 1867 ஜூன் 9ஆம் நாள் புனிதர் பட்டம் தந்தது. அன்றுதான் இவர் திருமறை புனிதர் பட்டத்திற்குள் வந்தது. இவருக்கு திரு அவை 1867 ஜூன் 9ஆம் நாள் புனிதர் பட்டம் தந்தது. அன்றுதான் இவர் திருமறை புனிதர் வட்டத்துக்குள் வந்தது.